Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்னன்னாக்கல, Saaho வந்து எந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பயிர் செய்யலாம், ஸோ எந்த அளவுக்கு அது வந்து ஈல்டு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்குறோம். சாகோன்றது வந்து பார்த்திங்கன்னா சின்ஜென்டா கம்பெனியில் ரிலீஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு ஹைப்ரிட் ரகம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா 3251 அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த Saaho தக்காளி வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஏரியாவிலையும் சூட் ஆகக்கூடிய ஒரு ரகமாக இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக எந்த மாதத்தில் வந்து நம்ம நடவு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, நீங்கள் from February, March, April, May மாதம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பயிர் செய்யலாம். ஸோ அது வரைக்கும் நீங்கள் வந்து பிளான்டிங் பண்ணலாம். ஸோ அந்த வெயில் காலத்திற்கு அருமையான ரகம் வந்து பார்த்திங்கன்னா Saaho தக்காளி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட்லேயுமே வந்து நல்ல வந்து ஒரு ரேட்டு போகக்கூடிய ஒரு ரகம் தான். ஹை ஈல்டிங் வெரைட்டி, அதிகமான மகசூல் கொடுக்கக்கூடிய ஒரு ரகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதனுடைய காய் வந்து நல்லா ஹார்டாக இருக்கிறதுனால லாங் டிஸ்டன்ஸ் டிரான்ஸ்போர்ட்டுக்கு தக்காளியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வர்த்தகம் பண்ணுறதுக்காக இந்த தக்காளி வந்து ஒரு வாரம் 10 நாள் வச்சுருந்தாலையும் ஒன்றும் ஆகாதனால வியாபாரிகள் வந்து பார்த்திங்கன்னா இதை நல்ல ஒரு 10 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா எக்ஸ்ட்ரா ரேட்டு கொடுத்து, ஒரு பாக்ஸுக்கு எக்ஸ்ட்ரா ரேட் கொடுத்து வாங்கிட்டு போய் அவங்க மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு ஒரு உகந்த ரகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ரகம் தான் Saaho தக்காளி. அது மட்டும் இல்லாமல் நோய் தாக்குதலினுடைய இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா வைரஸ் தாக்குதல் ரொம்ப கம்மியாக இருக்கும். செடி நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தியாக வளரும். ஸோ நீங்கள் வந்து வெயில் காலத்தில் தான் பிளான்டிங் பண்ண போகிறீங்க. அதனால் நீங்கள் அதற்கு தேவையான சில எக்ஸ்ட்ரா ட்ரிப்ஸும் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னாக்கில், எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா பீரியாடிக்கலாக வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா புளிச்ச மோர் ஸ்ப்ரே பண்ணுறது, கீழே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஹியூமிக் கொடுக்குறது. ஸோ அது மட்டும் இல்லாமல் மேலே வந்து பார்த்திங்கன்னா வைரஸ் தாக்குதல் இல்லாமல் இருக்கிறதுக்காக இப்போ F1 பர்ஃபெக்ட்னு சொல்லிட்டு ஒரு 2 இது இருக்குது. அது இல்லாமல் நிறைய இப்போ வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் மாலிகுல் வந்திருக்கு வைரஸ் தாக்குதல் இல்லாமல் இருக்கிறதுக்கு. சான்வி எக்ஸிமில் வந்து பார்த்திங்கன்னா வைரஸ் கண்ட்ரோலுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெசிஃபிக் ப்ராடக்ட் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் வந்து பார்த்திங்கன்னா வைரஸ் தாக்குதல் ஆகாமல் இருக்கிறதுக்காக நிறைய வந்து பார்த்திங்கன்னா ப்ராடக்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வைரஸ் ஏன் தாக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சியினுடைய எண்ணிக்கை அதிகமாக இருந்தாக்கள் தான் வைரஸ் தாக்குதல் அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் அதை கண்ட்ரோல் பண்ணுங்கள். செடியை வந்து நல்லா கொஞ்சம் அந்த தோட்டத்தை சுற்றி ஷேட் நெட் கவர் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ணிங்கனாக்கெல்லாம் அந்த முருடு கட்டாமல் செடி, அதாவது இலை சுருட்டு நோய் இல்லாமல் நல்லா ஹெல்த்தியாக வளரும். ஸோ இந்த நாற்றும் நம்ம பண்ணையில் இருக்குது. ஸோ வேணும்னாக்கெல்லாம் நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு தரமான நாற்று கிடைக்கும்.